கிருமி தொற்றுகள் ஏற்படும்.
ம்.
அவங்க வந்து இப்படி ரூமுக்கு வச்சா தான் வேற பாதுகாத்து எடுக்கலாம்ன்றதுதான் அவங்களது.
ஆ அவங்க ரெண்டும்.
தம்பிக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா மனசுல இருந்த பாவம் வந்து உங்களாக்கிட்ட சொல்லுங்க தம்பி இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொன்னதோட எங்களுக்கு மனம் உடைஞ்சிட்டு சரியா.
ஆ.
ஓ அப்படி சொன்னோம். நான் தம்பிக்கு தெரியா சொல்லல.
ஆ.
ஓ அவ என்னன்னு சொ
இல்ல கடைகள் இருக்கிறது ஓகே. இப்ப அங்க வரவங்க அங்க வருவாங்க, நம்மகிட்ட வராங்க, நம்மகிட்ட வருவாங்க. அந்த ஒரு ஒரு ஆட்களுடையும் கதைக்கும் கொள்ள அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் எல்லாம் கதைக்கணும் ஒரு நாளைக்கு ஒரு ஆளோட. இந்த வரைக்கும் இப்ப எவ்வளவு செலவாயிருக்குது?
எங்களுக்கு நாங்க சொல்ல
ஆஹ் இந்த யூடியூபர்லாம் இப்படித்தான் இப்ப இதை வந்து நார்மலா எடுத்து போட்டுது காவன்சிக்கா கடவுளே காவன்சிக்கா ஒன்றுக்கு போவேனா சரியா?
அப்படி இருக்கலாண்ணா.
ஆஹ் ஆரம்பத்துல வீடியோல எந்த ஒரு வீடியோவிலையும் சொன்னது கிடையாது. இந்த இன்றைய தருணம் தான் சொல்றேன். ஏண்டா கண்டிப்பா வந்து நம்முடைய உறவுகளுக்கும் தெரியணும். இப்ப இந்த அறுபது லட்சம் ரூபா பணம்ன்றது தனியொரு நபராலேயோ இல்ல ஒரு என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் ஆஹ் மண்முனை அப்படிங்கிற ஒரு இடத்தான் நின்று கொண்டிருக்கிறோம். மண்முனை என்று சொன்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விடயம் இது. நாங்க சஜிந்தனுடைய வீட்டை அமர்ந்திருக்கின்றோம். அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கின்றது. ஏன்னு சொன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி, வாரங்களுக்கு முன்னாடி நாங்க இங்க வந்திருந்தோம். வாரம் என்று சொல்ல முடியாது, ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி நாங்க இங்க வருகை தந்திருந்த போது சஜிந்தனுடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு மோசமான நிலைமையிலையும் பரிதாபமாக இருந்தது. இரண்டு கிட்னியுமே செயலிழந்த வகையில சஜிந்தன் வந்து அவதிப்பட்டவர். அப்ப அந்த வகையில அவங்களுடைய குடும்ப உறவுகள் எல்லாம் வந்து எங்களை தொடர்புபடுத்தி இப்படி உதவி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்ப நாங்களும் அதுக்கு இணங்க இங்க வந்து சஜிந்தனுடைய நிலைமையை வந்து வெளி உலகுக்கு நம்முடைய தமிழ் உறவுகளுக்கு எடுத்து காட்டியிருந்தோம். அப்ப அந்த வகையில ஏராளமான உறவுகள் ஆஹ் என்னை தொடர்பு கொண்டு உதவி புரிஞ்சிருந்தீங்க. அப்ப அதுக்கு பிறகு நாம வந்து எவ்வளவு பணம் வந்தது, இப்ப சஜிந்தன் நிலைமை எப்படி இருக்குது, சஜிந்தனுக்கு சி சிகிச்சையெல்லாம் எப்படி போய் கொண்டிருக்குது எல்லாமே வந்து நாங்க தொடர்ச்சியா வந்து போட்டு கொண்டு இருந்தாங்க. அப்ப அந்த வகையில கடைசி வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், சஜிந்தன் வந்து ஆஹ் கொழும்புக்கு சத்திரை சிகிச்சை செய்வதற்காக இப்ப போக போகிற போக போகின்றார் அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த வகையில இப்ப அங்க போயிட்டு அப்ப அங்க வந்து சத்திரை சிகிச்சையெல்லாம் முடிச்சு கொழும்புல வந்து ஒரு மாதத்துக்கு கிட்ட வந்து ஸ்டே பண்ணி நின்றவர். என்னடா உடனே வந்து இப்போ டிராவல் பண்ற அந்த தூரம் வந்து இடைவெளி நெடுந்தூரம்ன்றதால இங்க வரல. அப்ப அங்கே வந்து அவர் வந்து ஓய்வெடுத்து அந்த உடல்நிலை சரியாகும் வரைக்கும் இருந்து கொண்டிருந்தவர். அப்ப அவருக்கு அந்த சத்திர சிகிச்சை முடிஞ்சதுக்கு பிறகு அவருக்கு வந்து உடல் ரீதியாக வந்து சின்ன சின்ன வருத்தங்கள் வந்தது, தடுமல், காய்ச்சல் இப்படியான வருத்தங்கள் வந்தது. அதெல்லாம் குணமடைஞ்சு வரும் வரைக்கும் தான் அவங்க அங்க இருந்தவங்க. இப்போ அங்கிருந்து இங்க வந்து ஒரு வாரங்கள் அப்படி இருக்கும் வந்துட்டாங்க. நாங்க வந்து கதிராமத்துல நிற்கும் போதே எங்களை வந்து கோல் எடுத்து சஜிந்தனுடைய அம்மா வந்து எங்களை பேசியிருந்தவன் மகன், உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, நீங்கள் வந்து கதிராமத்தில் இப்போ நின்று கொண்டு இருக்கீங்க, உங்களோட வீடியோவில் நான் தொடர்ச்சியாக பார்க்குறேன்னா நீங்கள் நல்லபடியாக வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் எங்களை வீடு தேடி வரணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. நான் கேட்டிருந்தேன் சஜிந்தனுடைய நிலைமை எப்படி இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. சஜிந்தனுக்கு இப்போ எல்லாம் ஓகே, சஜிந்தன் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். இப்போ கொண்டு வந்து சஜிந்தனை வந்து தனிமைப்படுத்தி வச்சிருக்கின்றோம். உள்ள வந்து யாருமே போக இயலாத வண்ணமா என்னன்னு சொன்னால் அந்த கிருமி தொற்றுகள் எல்லாம் வந்து சஜிந்தனுக்கு வரக்கூடாது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய வைத்தியர்கள் வந்து எங்கிட்ட கூறினது வந்து சஜிந்தனை வந்து ஒரு பாதுகாப்பான முறையில் வச்சு கொள்ளுங்க, அப்போ அவர்கிட்ட வந்து கிட்ட வந்து யாரையுமே போக விடக்கூடாது, ஒரு சுத்தமான முறையில் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் சந்தோஷப்பட்டோம். அப்போ நான் அந்த அந்த நேரமே கேட்டிருந்தேன் சஜிந்தனோட கொஞ்சம் பேசலாமான்னு கதிராமத்தில் நிற்கும் போது. அது சரி சரிம்மா நான் பிரச்சனை கொடுக்குறேன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்போ சஜிந்தனும் அண்ணா வணக்கம் அண்ணா அப்படின்னு சொல்லி நன்றியெல்லாம் தெரிவித்து அவருடைய உறவுகள் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் அண்ணா, கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேசியிருந்தார். பேசும்போதே அவர் அங்கே கதிராமத்தில் நிற்கிற சொன்ன சொன்ன விட என்னன்னு சொன்னா, அண்ணா வரும்போது எனக்கு நூல் வாங்கி வாங்க கையில் கட்டுறதுக்கு நூலும் மாலையும் வாங்கி வாங்கன்ட்டு. அப்போ அதோட வந்து திருநரும் கொஞ்சம் எடுத்து வந்திருக்கின்றேன், மாலை எல்லாம் வாங்கி வந்திருக்கேன் சஜிந்தனுக்கு இப்போ ஒன்று கொடுக்க போகின்றேன். அப்போ அந்த வகையில் சஜிந்தன் வந்து இப்போ உள்ள நிற்க நாங்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடியே நின்று பேசி கொண்டிருக்கோம். அதோட இந்த சஜிந்தனுக்கு வந்து நாம மொத்தமாகவே அறுபது லட்சம் ரூபா பணத்தை வந்து ஆஹ் ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தோம். மேலே அந்த அறுபது லட்சம் ரூபா பணத்தை வந்து ஏற்பாடு செய்து கொடுக்கும் வரைக்கும் மேலே நான் பட்ட கஷ்டம் வந்து அது எனக்கு மட்டும் தான் தெரியும். நான் ஆரம்பத்தில் வீடியோவில் எந்த ஒரு வீடியோவிலையும் சொன்னது கிடையாது, இந்த இன்றைய தருணம் தான் சொல்கிறேன். ஏண்டா கண்டிப்பாக வந்து நம்முடைய உறவுகளுக்கும் தெரியணும். இப்போ இந்த அறுபது லட்சம் ரூபா பணம்ன்றது தனியொரு நபராலேயோ இல்லை ஒரு சில நபர்களாலேயோ செய்து கொள்ள முடியாது. அப்போ பல நபர்கள் பல இடங்கள்ல இருந்து ஆஹ் மதம் தாண்டி மொழி தாண்டி எல்லாம் வந்து உதவி செய்திருந்தாங்க. அப்படி என்னன்னு சொன்னா இப்போ இதுல வந்து நம்முடைய ஹிந்து மதத்தவர்கள் உதவி செய்திருந்தாங்க, கிறிஸ்தவ மதத்தவர்கள் உதவி செய்திருந்தாங்க, முஸ்லீம் இனத்தவர்கள் உதவி செய்திருந்தாங்க. அப்படி எல்லாருமே வந்து பாகுபாடு இன்றி உதவி செய்திருந்தாங்க. அந்த வகையில் அனைவருக்குமே நன்றி. அப்ப இந்த அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை வந்து ஏற்பாடு செய்து கொடுக்குற அந்த ஒவ்வொரு நபரோடையும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு நபரோட வந்து குறைஞ்சது அரை மணி நேரம் எப்படியும் பேசுவேன் ஒரு நாளைக்கு. ஆஹ் அரை மணி தியாலம், சில நபர்களோட ஒரு மணி தியாலம், சில சில நபர்களோட ரெண்டு மணி தியாலம், இல்லை எல்லாரையும் ஒரே மாதிரி இருப்பாங்க இருக்க மாட்டாங்க. சில நபர்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரை வச்சிருவாங்க. அப்ப அது மட்டும் இல்லை, ஒரு நம்பிக்கை உண்டு அவங்களுக்கு வரணும். அப்ப அதனால வந்து திரும்ப திரும்ப எல்லாம் கோல் எடுத்து தகவல்கள் அது எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பாங்க. அப்ப எப்படி சொல்றது, இரவையில கூட நித்திர கொள்ள மாட்டேன். ஃபோன் ஆன்லைன்லேயே வச்சுட்டு பக்கத்துல வச்சுட்டு அப்படி நித்திர வந்தாலும் தூங்குவேன். டக்குன்னு ட்ரிங்க் பண்ண உடனே ஃபோன் ஆன்சர் பண்ணி பேசுவேன். அப்ப என்னன்னு சொன்னா நம்ம கை வச்சுக்கிறது ஒரு பெரிய ஒரு திட்டம், இதை செய்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆரம்பத்துல வந்து வீடியோ எடுத்து போடும்போது சில அவதூறான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்தது. ஆஹ் இந்த யூடியூபர்லாம் இப்படித்தான், இப்போ இதை வந்து நார்மலா எடுத்து போட்டுட்டு அவ திரும்ப போயிடுவான்னு, அந்த உதவி செய்ய மாட்டான்னு அப்படி இப்படின்ற மாதிரி எல்லாம். அப்ப நாம் இந்த பெருந்த திரளான பணத்தை வந்து ஏற்பாடு செய்து கொடுத்திருந்த போது அனைவருமே வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. அது வந்து எனக்கு மிச்சம் ஒரு மறக்க முடியாத ஒரு தருணங்கள். அப்ப அந்த நாள் ஞாபகம். சரி, நாங்கள் இப்போ உள்ள போக போறோம். அப்படியே உள்ள போயிட்டு சஜிந்தனுடையும் பேசலாம். அடுத்தது அவங்களோட அம்மா அவங்க எல்லாருமே நின்று கொண்டு இருக்காங்க. சரி, நான் அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வீடியோக்குள்ள அங்கே உள்ள போறதுக்கு முன்னாடியே வந்து இன்ட்ரோடக்ஷன்ல நிறைய விடயங்களை பேசிட்டேன் நினைக்கின்றேன். சரி, பிரச்சனை இல்லை, அப்படியே வாங்க போவோம். இதான் வந்து சஜிந்தனுடைய வீடு. ஆ வணக்கம், அப்படி சும்மா இருக்கீங்களா? எப்படிம்மா சும்மா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், வாங்க. வாங்க.
ஆ சரி, ஓகே சரிங்க. அண்ணா யாரு? சஞ்சய் பக்கத்துல.
பக்கத்து ஆ தம்பி முறை.
ஆ ஆ சஜிந்தனுக்கு இப்போ எப்படி நீங்க?
ஆ அவர் நான் அண்ணன் அவரு.
சஜிந்தனுக்கு பெரிய மாட மகன்.
ஆ பெரிய மாணவர்.
ஆ இப்போ சஜிந்தன் நிலைமை எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்ல, அவருக்கு இப்போ வந்து இப்போ சுகமாயிட்டார்.
ஆ
இப்போ நான் இப்போ முதல்ல இருந்தது இப்போ வருத்தம் எல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆயிடுது.
உங்களுக்கு சந்தோஷமா அண்ணா?
என்ன சந்தோஷம்தான்.
ஆ
என்ன இப்போ இவருக்கு உங்கள் மூலம் உதவிகள் கிடைச்சது.
ம்
அந்த முறை சனம் வந்து உதவிகள் செஞ்சுதானே நல்ல சந்தோஷம் எங்களுக்கு.
ஆ
இப்போ அவர் எங்களுக்கு என்ன ஒரு வருத்தம் முற்று முழுவதும் சுகமானது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ஆ உங்களுக்கு எப்படி சந்தோஷம் தெரியாது, எனக்கு கடும் சந்தோஷம்ண்ணா.
அப்படி ஒரு ஆளை காப்பாற்றி தந்தது.
ஏன்னா நான் கை வச்ச ஒரு பெரிய ஒரு வேலை திட்டம் முடிக்கும் வரைக்கும் அந்த நான் பட்ட பாடு இருக்கு இல்லையா.
ஆ
நான் ஒரு வீடியோல சொல்லல, இந்த வீடியோல கதைச்சு கதைச்சு நான் இன்ட்ரோடக்ஷன்ல அவ்வளவு. இப்போ என்னடா அந்த ஒரு ஒரு ஆக்களோடையும் கதைக்கும் கொள்ள அரை மணி தியானம், ஒரு மணி தியானம், ரெண்டு மணி தியானம் கதைப்பேன் ஒரு நாளைக்கு ஒரு ஆளோட. தெரிந்தானே உதவிகளை பெற்றுக் கொடுக்கணுன்ற சின்ன விஷயம் இல்லை தானே. அப்ப நம்பி டக்குன்னு எல்லாரும் போட மாட்டாங்க. ஆஹ் என்னன்னா சஜிந்தனுக்கு வந்த அந்த சிகை அலங்காரமும் செய்தவங்க அவர் வந்து ரெடி ஆயிட்டு வரட்டும். அப்ப அம்மா வணக்கம், எப்படி சும்மா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும் ஐயா, நல்லா இருக்கும்.
ம்.
இங்க சொல்லுங்க.
நாங்க என்ன நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு சரியான சந்தோஷம். இப்ப எப்பதான் நேர்ல சஜிந்தன் வந்து பாப்போம் பாப்போம் இருந்தேன் ஹைதராபாத்ல நிற்கும் போது.
ஆஹ் என்னன்னு சொன்ன ஆறு மாசத்து மட்டும் ஒருத்தரையும் பார்க்க பெருசு இல்லை தனியா கிருமி டக்குண்டு தொத்து மண்டத்துக்காண்டி அவங்க என்னன்னு சொன்னாங்கண்டா, கொஞ்சம் கட்டுப்பாடா உள் ரூமுக்கே வைங்க தனிப்படைன்னு சொல்லி.
ஆ ஆ ஆ
அப்போ ஒரு ஆள் வீட்டிலையும் அவரை ஒரு ஆள் தான் பார்க்கணும், எல்லாரும் பார்க்கலாண்டு.
ம் ஆ
அப்போ நான் தான் வர்ற எல்லா பணியோட எல்லாம் பார்க்குறேன்.
ஆ
இப்போ முடி வளர்ந்துட்டு நல்லா சளி தானே ஐயா, சளி பிடிச்சி அதுக்காக வேண்டி வந்தான் நான் வர சொல்லி கொண்டு வந்து வெட்டினேன்.
ஓ ஓ ஆ ஆ
இருங்க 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 இருங்கண்ணா, எங்க போறீங்க?
ஆ
ஆ வந்துட்டு
ஆ சஜிந்தனுடைய அப்பா அங்க ஆ கடைக்கு போறாங்க என்ன?
கடைக்கு போறாங்க. ஓ கடைக்கு போறாரு.
ஆ என்னண்டா சஜி ஆ சஜிந்தனுக்கு வந்து இப்போ முடி வெட்டி வெட்டி எரிஞ்சிருக்காங்க.
இவ்வளோ இருந்தது இப்போ அப்போ
இப்போ ரெடி ஆகிட்டு அவர் வரட்டும், கண்டிப்பாக வந்து அவரையும் காட்டிக்கொள்வேன்.
இருங்க அதுக்கு கழுவலாம்.
இப்போ நீங்கள் இப்போ இப்போ என்ன வேலையா நிற்கீங்களாம்மா?
ஓ சாமி, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா? அவ வரக்குள்ளே வந்து நாங்க வீட்டுல இருந்து ஃபோன் எடுத்து நாங்க சஜிந்தனோட பேசினா அப்ப இன்டர்நெட் பிரச்சனை அப்படியே ஹட் ஆயிடுது ஃபோன். அப்ப திரும்ப அவங்களுக்கு இடை இடையில வரக்குள்ள ஃபோன் எடுத்து நாங்க இப்படி வாரமாண்டு அதோட இந்த இந்த கதிராம கொஞ்சம் இது திருநீர் அடுத்து அந்த மாலை நூல் வாங்கியிருந்த சொல்லு.
ஆ ஆமா. Thank you ஐயா.
ம்.
கதிர்மா கதிர்காம சாமங்களுக்கு வந்தது பெரிய சந்தோஷம்.
ஓ ஓ
உண்மையிலே நான் மக்களுக்கு நன்றி சொல்லணும் ஐயா.
ம்
அவங்களோட உதவி இல்லாட்டி நான் இந்த அளவுக்குங்கிற தம்பிக்கு ட்ரீட்மெண்ட் செஞ்சிருக்க மாட்டோம்.
ஆ ம்
உண்மையிலே நல்ல உதவி எல்லா மக்கள் ஒருத்தர் என்ன ஒரு குறை சொல்லல, எல்லா மக்களும் உதவி செஞ்சும் கூட தம்பி ட்ரீட்மெண்ட் முடிஞ்சான்னு சொல்லி எத்தனை பேர் ஹோல் பண்ணி கேட்டவங்க.
ஆ ம் அதான் என்னையும் விட்டு வைக்கல. எடுத்து எடுத்து ஆஹ் தம்பி மகன் அனு என்ன செய்யறீங்க, சஜிந்தன் நிலைமை எப்படி இருக்குது, கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க விசாரிச்சு சொல்லுங்க.
ஓ எடுத்து எடுத்து கேட்டவங்க. ஆ ஓ என்னன்னு சொன்னா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது பிறகு தம்பி பிரச்சனை ஆயிட்டு நுரையீரல்ல தண்ணி சேர தொடங்கிட்டு யூரின் போவான் விட்டுட்டு.
ஓ நீ சொன்னமா? ஓ ஓ ம்
அதால ஒரு மாசம் ஃபுல்லா வார்டில் வச்சிருந்து தான் கிளியர் ஆக்குனேன்.
ஆ
அப்ப அந்த டைம்ல எனக்கு எவருக்குமே எடுத்து ஃபோன் பண்றேன்னு சொல்ற நிலைமை இல்லை.
ஆ
எந்த தம்பியோட நிலைமை எங்களுக்கு டாக்டர் சொல்லிட்டாரு என்னன்னு சொன்னா, உண்மையிலேயா எங்கள்கிட்ட சொன்னவர் வந்து உங்களாக்கிட்ட சொல்லுங்க தம்பி இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொன்னதோட எங்களுக்கு மனம் உடைஞ்சிட்டு சரியா.
ஆ
ஓ அப்படி சொன்னோம். நான் தம்பிக்கு தெரியா சொல்லல.
ஆ
ஓ அவ என்னன்னு சொன்னா சீரியஸ் ஆயிட்டு தம்பிக்கு.
கடைசி சீரியஸ் ஆயிட்டு கடவுளே.
ஓ நாங்க சொல்லலையா, நான் சொன்னேன் உங்களுக்கு அடுத்து நான் ரோடு ம் ரோடுலயே நான் ரோட்ல எல்லாம் நாங்க கத்திரிக்கோம்.
ஓ நீங்க சொன்ன நீங்க என்னோட நோமலா தான் சொன்ன நீங்க காய்ச்சல் என்று மட்டும்.
எங்களுக்கு தெரியாமலே உணர்ச்சி வசப்பட்டு ரோட்டெல்லாம் கத்திரிக்கோம்.
அது சரி.
ஓ நான் கூட அவங்களோட அப்பா கூட எங்களோட நிலைமையை சொல்ல போனா வீடியோ பண்ணி எனக்கு அந்த வீடியோட தன்மை தெரியும். அந்த போன்ல தம்பிட்டான் போன் இருந்தது.
ஆ
நல்லா நான் கேட்டேன் எங்களை இந்த முருகன் கைவிடலையா, முருகன் உண்மையில எங்களை கைவிடலை.
ஆ
எங்களுக்கு டாக்டர் சொன்ன ஒரு வார்த்தை வர சொல் வர சொன்ன அம்மா அவன் வாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னவர் போனேன்.
ம்
நாங்க ஃபோன் பண்ண சொன்னார் இப்படி தம்பி பிரச்சனையா இருக்குது.
ஆ
அவங்க சொன்ன என்னன்னு சொன்னா தம்பி இப்படி அது ஆயிரத்துல எத்தனையோ வீதம் செய்ததுல தம்பி தானே அப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கான்.
ஆ அது என்ன இப்ப நுரையீரல் இந்த கிட்னி மாத்தக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தது?
ஓ கிட்னி செய்தாச்சு, கிட்னி வச்சாச்சு.
ஆ
கிட்னி வச்சதுக்கு பிறகு எங்களை பார்க்கலாம் வந்து டைம் சொன்னவங்க. நாங்களே பார்த்தோம். பார்க்க நான் தான் போனேன்.
ஆ
பார்த்தேன் தம்பி நல்லா அந்த மயக்கமா இருக்கிறார், மயக்கம் தெளியில இருக்கிறார்.
ஆ
அடுத்த நாள் காலையில அவங்க அப்பாவை பார்த்துட்டு வந்தவே சொன்னார் தம்பி பரவாயில்ல நல்லா இருக்கிறாருண்டு.
ம்
மூணு நேரம் பார்க்கலாம்.
ஆ
அப்புறம் மதியம் போனோம் இருக்கிற நைட் போனோம். யூரின் அந்த இது வச்சிருந்தவங்க அதுக்குள்ள பார்த்தோம் யூரின் குறையதான் வந்திருந்தது.
ம்
அப்போ ரெண்டாம் நாட்டு போக யூரின் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்திருந்தது. அப்படி வரக்கூடாது, அவ கொடுக்குற தண்ணி கொடுக்கணுமே அவங்க.
ஓ ஓ அதான். ஓ
இவங்க தண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி கொடுக்க நுரையீரலுக்கு போயிட்டு தண்ணி யூரின் போ யூரின் போகல, நுரையீரல தண்ணி தான் எங்க தொடங்கிட்டு.
ஆ ஆ, அது சரி. ஆ
அப்ப அப்படி ஒருத்தன் பாரு இல்லையா, அப்படி வந்தாலும் டயலாக் செய்வாங்களாம்.
ஆ
ஒரு தரம் ரெண்டு தரம் டயலாக் செய்தாலும் அதோட கிளியர் ஆகுமா.
ஆ
ஆனா தம்பிக்கு எத்தனை தரம் செய்ததுக்கு பிறகு கிட்னி வச்சதுக்கு பிறகு செய்தவங்க.
ஆ
ஓ வச்சதுக்கு பிறகு அப்படி செய்யக்கூடாதான்.
அது சரி.
நிறைய தரம் செய்தும் சரி வரல.
ம்.
புறவு நெஞ்சாங்க பத்து நாள் கேமாஸ்ல வச்சிருந்தோமா சொன்னாங்க. நாங்களும் சொன்ன நிலைமை எங்களுக்கு மக்கள்லாம் உதவி செஞ்சது, எங்கிட்ட அந்த அளவுக்கு உதவி இல்லையா உண்மையிலே.
ம்.
இந்த மனசுல இருந்த பாவம்
ம். ம். சரிம்மா, அழாதீங்க அழாதீங்க. சரி, ஓகே. இல்லை, நல்லா நல்லபடியா முடிஞ்சா நீ இப்ப நம்ம சந்தோஷப்படணும்.
இதை செய்ய அப்புறம் அவங்க நாங்கள் செய் எங்களுக்கு அவங்க பஸ் நல்ல உதவி அவர்களுக்கு அவங்க நல்ல கேட்ப அவங்களும் அனுபமா மிஸ் மாலியாவத்தையெல்லாம் வேலை செய்கிற அவ கிளினிக் போட்டு தந்திருந்தவங்க.
ம். ஆ. ம். ம். ஆ.
அப்போ அவங்க மூலம் கதைச்சி சஜிந்தன் சரியா கஷ்டம்தான் இப்படி தான் உதவி பெற்று தான் வந்தவர்.
ம்.
அதால் இங்கே வச்சா ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து கொண்டே ஒரு ஒரு ரெண்டு லட்சம் அப்படி வரும் ஐயா. ஒவ்வொரு நாள் இருந்தா அங்கே தெரியும் உங்களுக்கு தெரியும்.
ம். ஓ, செலவு தானே. ஓ.
வந்து பிறகு நாங்கள் நெஞ்சோம் அப்படி சார் வர சொல்லி கதைச்சு நாங்கள். அவரும் சொன்னார் பத்து நாளாக போயிட்டு நாங்கள் இப்போ மாலியாவத்தைக்கு அனுப்புறேன்டா சொன்னாமாக ப்ரைவேட்ல இருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரி இருந்தால் கஷ்டம், கவர்மெண்ட்ல இருந்து ப்ரைவேட் மாதிரி இருந்தால் லேசி தெரியும் தானே, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
ம். ம். ஓ. ஓ.
இப்போ நான் ப்ரைவேட்டாக போய் கவர்மெண்ட்டுக்கு போகிறேன்னு சொல்கிற விஷயம் பிரச்சனை வேறு.
ஓ. ஓ. ஓ.
இப்போ அங்கே அவங்க வேறு தம்பிக்கு கிட்னி செஞ்சாச்சு வச்சாச்சு.
ம்.
அப்போ அதுக்குரிய ரூம் கொடுக்கணும் அவருக்கு தம்பிக்கு.
ம். ஓ.
அப்போ அந்த ரூம் அவங்க தனிப்படைய ரூம், ஏசி ரூம் எல்லாம் ஒழுங்கு பண்ணி தனி அவங்க கொண்டு போகணும். அங்கே மரியாதையெல்லாம் அவங்க கொடுக்கணுமே ரூம் தம்பிக்கு.
ஓ. ஓ, அதானோ.
அப்போ அவ அனுபவம் சொன்னாங்க, நாங்கள் ஒழுங்கு பண்ணுறோம் ரூம் வந்து தம்பிக்கு ஏசி ஐ சின்ன ரூம் தான் ஒழுங்கு பண்ணி எல்லாம் செய்கிறோம், செய்து முடிய கொண்டு போவோம்.
ம். ஆ. ம்.
பத்தாம் நாள் சொன்னாங்க நைட்டு கொண்டு போவோம் தம்பி என்று. இப்போ நாங்கள் எல்லாம் போய் நின்று எல்லா டாக்டர் நர்ஸ் எல்லாரும் தான் வேனில் போனேன். அங்கே ஆம்புலன்ஸில் கொண்டு போனவங்க.
ஆ.
அவ தம்பி கொண்டு போன இதை காட்டிக்கணும் ஐயா, அந்த வீடியோ பண்ணி நான் காட்டியிருக்கணும், எல்லாம் வீடியோ பண்ணி காட்டி எனக்கு அந்த வீடியோ பண்ணுற விதம் தெரியும். அந்த உண்மையில் போன் அந்த விளக்கம் நிலைமை எனக்கு அது உண்மையான அந்த போனை ஐயா எடுப்பங்க.
ஆ, அந்த நிலைமை. ஓ, இப்ப. ஆ.
அது இப்போ அந்த பெரிய ஃபோனில் மற்ற தெரியா தம்பியோட ஃபோன் இருந்தது என்னட்ட.
ம். ஆ. ம்.
இந்த வீடியோ பண்ணி தம்பியை கொண்டு போறது எல்லாம் கண்ண மக்கள் பார்த்திருப்பாங்க. தம்பி இவ்வளவு நிலைமையில இருந்தவராண்டு எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கும்.
ஆ. இருந்தவன். ஆமாம்.
அவர் அந்த கட்டிலமா வச்சு ஒரிஜினல்லாம் கொடுத்து நீங்க பார்த்துருக்க அந்த வயரெல்லாம் பாக்கில புள்ளியில வச்சிருந்து அத்திலேயே கொண்டு போய் அதுலேயே ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அவங்களோட அப்பா அம்மா தான் வர சொன்னாங்க ஆம்புலன்ஸ்ல போறது.
ம்.
ஏன்னா டாக்டர் நர்ஸ்லாம் போனவங்க அன்னைக்கு கூட.
ஆ. ம்.
அதனால அவங்களுக்கு என்ன பயம்ன்றா ஒரு ஆபத்தான நிலைமை.
ஓ.
அப்ப அவங்க ஒன்றும் செய்யல, அங்கே கொண்டு போய் மாலியாதையில கொண்டு போய் டாக்டர்கிட்ட அவங்க ஒப்படைச்சிட்டான் தம்பியை.
ஆ.
அவர் ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்து ஒப்படைச்சு போட்டான். அவங்க அதே ஆம்புலன்ஸ்ல வந்தவங்க.
ஆ.
ஓ தம்பி அவங்க அப்பா நின்றாங்க கூட கூட இல்லை.
ம்.
அந்த ரூமுக்கு போயிட்டு அந்த ரூமுக்கு போனாமா அவன் ரெண்டாம் நாத்து சரியான குழப்பம். இன்னைக்கு அந்த ரூமுக்கு இருக்கு எனக்கு அவன் சின்ன ஒரு குட்டி ரூமாமா ஐயா,
ஆ, விட வசதி இல்லை.
வசதி இல்லை. எவ்வளவு தூரம் ரூம் தான், கட்டில் மட்டும்தான். அப்புறம் அதுக்குள்ள கையில பார்த்து என்னன்னு சொன்ன அவங்க என்னண்டா இவேற நன்மைக்கு தான் அவங்க பார்த்த எந்த கிருமி வச்சாச்சு.
ஆ. ஓ.
வச்சதுக்கு அப்புறம் பா சரியான கிருமி தொற்றுகள் ஏற்படும்.
ம்.
அவங்க பார்த்தா இப்படி ரூமுக்கு வச்சா தான் வேற பாதுகாத்து எடுக்கலான்றதுதான் அவங்களது.
ஆ, அவங்க
தம்பிக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா, தனியோ இது ஒரு சூரிய ஒளி ஒன்றும் இல்லை, நான் தனியே இருக்கிறேன், எனக்கு பயங்கரமா இருக்கு, எனக்கு பயங்கரமா இருக்குன்னு சரியான ஒப்பாரி பார்க்க போனா சரியான கத்து.
ஆ
நான் நாரன்னா போகல, கவலையில போகல.
ஆ ஆ
அவங்களோட அப்பா போய் போய் பார்த்தோம்னா அவர் அவங்களோட அப்பா ரோட்ல நின்று கத்து ஒரு மூணா நாட்டு போய் பாக்கி வரல அவங்களோட அப்பாவை.
ஓ, நீங்க சொன்ன நீங்க நான் போகலண்டு ஒரு வாரம். ஓ ஆ
ஓ ஃபோன் பண்ணி சொல்லி போமா
சஜின் தானே கூப்பிடுறேன், ஒருக்கா பார்த்துட்டு வாங்க என்னண்டு. பரவாயில்ல பார்த்துட்டு வாங்கம்மா, நாங்கள் ഇവിടെ இருக்கோம். சஜிந்தன் கூப்பிடுறாரு அம்மாவை, என்னத்துக்குன்னு தெரியல, உள்ள போயிட்டு வரட்டும். இப்போ அந்த சஜிந்தனுக்கு அந்த முடியெல்லாம் வெட்டி நான் காட்டிக்கொள்ளல. சஜிந்தன் வந்து சாரம் காட்டி இருந்தவர் ஆஹ் முடியெல்லாம் வெட்டி இப்போ தான் வந்து அவர் ரெடியாகி கொண்டிருக்கார். சஜிந்தன் வந்த பிறகு நான் காட்டிக்கொள்கின்றேன். அந்த வரேன், வாங்கம்மா, இருங்க, இருந்து பேசுங்க. என்ன கூப்பி கூப்பிட்டவர்?
மாமனா டேப்லெட் கொடுக்கணும் ஐயா. ஒரு மணி ஆகுது, பன்னெண்டரைக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து டேப்லெட் கொடுக்க.
ஆ ஆ சாப்பிட தர நீ சாப்பாடு அப்போ கொடுத்தீங்களா?
இல்லை இன்னும் கொடுக்கணும். முடி வெட்ட முடி வெட்ட வெட்டினவர் தானே.
ஆ
ரெண்டையா அவ்வளோ எம்மையில நான் உண்மையிலையா மக்களுக்குன்னு சொல்லி எங்கள் டாக்டர்மாருக்கு நன்றி சொல்லணும் ஐயா. அவ்வளவு நல்லா போராட்ட மத்தியெல்லாம் தம்பியை தப்ப வச்சு எடுத்தவங்க டாக்டர்மார் எல்லாரும்.
ஆ இப்போ நம்ம அங்கே கொழும்புல சிகிச்சை செய்து ரெண்டு மாதம் இருந்தீங்க நம்ம.
ஓமா சிகிச்சை செஞ்சு ஒரு மாசம் உள்ள போல இருந்தவர் செய்து.
ஓ ம் ஆ
அதுக்கு பிறகுதான் வீட்டுக்கு ரூமுக்கு வந்தவர்.
ம்
வந்து ஒவ்வொரு கிழமையும் கிளினிக் போட்டு தந்தவங்க.
ம்
இப்போ பிரச்சனை ரிப்போர்ட்டெல்லாம் ஓகேயா வந்தேன்னு வீட்டுக்கு அனுப்புனவங்க. இப்போ மாதம் இந்த மா முப்பதாம் தேதி போகணும், நாங்கள் இருபத்தொம்பது போகணும்.
ஆ கொழும்புக்கு
இந்த இருபத்தொம்பது போனால் முப்பது கிளினிக் ஓ போகணும்.
ஆ கிளினிக்கா?
ரெண்டு அப்படி உண்மையிலேயான உங்களை நான் மறக்கவே மாட்டேன்.
சரி சரி.
உண்மையிலே எங்களை தம்பி இந்த அளவுக்கு ஆசை குயிக்க சேர்ந்ததும் தான்.
ஓ
உண்மையிலே நான் சொல்லணும் ஐயா மக்களுக்கு. உண்மையிலே அவங்களோட உதவி இல்லாட்டி உண்மையிலே நிறைய ஒருத்தர் என்ன செய்ய மாட்டேன். அவ்வளவு அவங்களால ஏண்ட உதவி அஞ்சூறு ஆயிரமோ ஒரு லட்சமோன்னு நிறைய உதவி செஞ்சது நல்லது.
ம் ம் அதாம்மா, அதுவும் அதான் அதுவும்மா இந்த மதம் மதம் எல்லா மதத்தவர்களும் உதவி செஞ்சாங்க.
ஓ ஓ உதவி செஞ்சவங்க ஒருத்தரையும் செய்யல.
முக்கியமாக சொல்லணும், இப்போ சிலாக்கள் வந்து ஓ சிலாக்கள் வந்து இப்போ அந்த மதம் இந்த மதம்னு பார்ப்பாங்க.
ஓ இல்லை, எனக்கு எல்லா மதமும் உதவி.
ம்
ஏண்டா முஸ்லீம் ஜனம் அவங்களும் கூட இஸ்லாம் அவங்க கூட வந்து நேர்த்தி கட்டி செய்து கொண்டு போனவங்க அவங்களதுக்கு.
ஆ வந்தேன். ஆ ஆ
முன்ன நாட்டு அதில் பார்க்க வந்து நான் கால் பண்ணி சொன்னேன் பார்க்கலான்னு சொல்லி வெளியில வந்து கதைச்சு இருந்தோடு போனதில்லை நீங்களோட அவ்வளவு அது பாருங்க.
ஆ
அப்படி அந்த அவ அது மதம் வேற மதமா இருந்தாலும் எவ்வளவு அன்பு பாசம் நம்மளோட இருக்குதுகள் வந்து.
ஆ அதான் அதான் நம்ம அதோட என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல வந்து நீங்க வந்து வேற அந்த யூடியூப் சேனல் டிக்டாக்ல நீங்க வீடியோ போட்டிருக்கீங்கன்னு ஃபேஸ்புக்கில் போட்டு, ஆனா உதவிகள் எதுவும் கிடைக்கல.
ஓ அதே மாதிரி இவங்கட மற்ற தங்கச்சிர அந்த பெடியன் தான் போ வீடியோ வந்து போட்டுவிட்டவன்.
ஆ
நாங்கள் சரி அவர் போடு என் கதைக்கு போடுவோம் மாமியன் போட சொல்லி போட்டுவிட்டவே தானே.
ம் அந்த ஆரம்பத்துல போட்டதுல ஒன்றுமே ஹெல்ப் கிடைக்கல.
ஓ
நம்ம போட்டதுக்கு பிறகு உண்மையிலே அது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இப்படி போட்டதுக்கு பிறகு அவ்வளவு கஷ்டத்தையும் மத்தியில இப்படி ஒரு உயிர் வந்து ம்.
ஓமானோ உயிரினப்பட்டதையா உண்மையிலே மதி ஒரு இது இல்லாத ஒன்று தெரியுமா?
ஓ.
அந்த நிலைமையில இருந்திருந்தா நாங்கள் படாத கஷ்டம்.
ம்.
அங்க சிங்களம் எங்களுக்கு மொழி தெரியா, உண்மையிலே சிங்களம் தெரியும் ஐயா.
ஓ மொழி. ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனா சிங்களம் தெரியும் கட்டாயம்.
ம். ஆ.
ஆனா கடவுள் புண்ணியத்தால அங்க வார கிளினிக் வாராங்க நிறைய தமிழாக்கள் வருது, சிங்களம் தெரிஞ்சாக்கள் வத்தல இருந்து உள்ள ஏரியாக்களும் வருங்க வருவாங்க.
ஆ. ஆ. ம்.
நல்லா ஹெல்ப் பண்ணுங்கள் எங்களுக்கு.
இப்ப அதோட அம்மா என்னன்னு சொன்னா, இப்ப சித் சத்திர சிகிச்சை இப்ப எல்லாம் நடந்து முடிஞ்சுது.
ஓ
இப்ப இத்த வரைக்கும் இப்ப எவ்வளவு செலவாயிருக்குது?
எங்களுக்கு நாங்க சொல்ல முடியாத காசு போயிருக்கு ஐயா.
ம்.
நாங்க ஏழாவது கட்டத்துக்கு எங்க வயலாண்ட விட்டோம். நாங்க சொன்ன நான் தானே உங்களுக்கு அது ஐம்பதுக்கு விட்டோமா.
ஆ. ஓ, எவ்வளவுக்கு இந்த மாதிரி? ஐம்பது லட்சத்துக்கு.
ம் வந்த காசு எங்களுக்கு போதுமான அளவுக்கு இருந்தது காரணம்னா நினைச்சேன் நாங்க.
அப்ப நம்ம வந்து ஆ.
அப்ப வயல் விற்கத்தான் நேரத்துல எங்களுக்கு ஏற்பாடு வந்து கொண்டிருந்து எங்களுக்கு அந்த குறைஞ்சி எனக்கு தம்பிக்கு இந்த பிரச்சனை தெரிய சும்மா ஏனோ தான் அந்த விலைக்கு கேட்டுருந்தவங்க தெரியும் தானே ஐயா.
ஆ.
இப்ப மகனுக்கு பிரச்சனைன்றக்குள்ள அறிஞ்சி அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஏனோ தான் அந்த விலைக்கு கேட்டு திருந்தவங்க.
ஓ. அதை அறிஞ்சு இப்ப இந்த சந்தர்ப்பத்தை பாருங்க பயன்படுத்துறது. ம்.
அப்படி விலைக்கு கொடுக்கலாம் ஐயா. ஒரு வ வய ஒரு பூமின்னு அதால எங்களுக்கு இந்த நாங்கள் வாரம் ஒரு வருஷத்துக்கு ஒரு செய்கிற பூமி அது அது ஒன்று தான் இருந்தது.
அதான். ஓ. ஆ. அதையும் கொடுத்துட்டீங்க.
அதையும் என்ன செய்யற உயிருக்கு இல்லாத என்னத்துக்கு ஐயா.
அது சரியோ. அப்ப இதுல நம்ம சேர்த்து தந்ததுல ஒரு அறுபது லட்சம், அதுல ஒரு ஐம்பது, இப்போ ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய் கிட்ட செலவாயிருக்கு.
அதுக்கு மேலே தாண்டிட்டு ஐயா, எங்களுக்கு மேலே தாண்டிட்டு எங்களுக்கு அந்த அளவுக்கு செலவாயிட்டு அங்க.
ஆ, அதுக்கு மேலேயும் தாண்டிட்டு. ஆ. இப்ப.
ஓ.